இப்ராஹிம் சார், உங்களோட நிறைய ஃபர்ஸ்ட் கருத்தை வைங்க சார். இந்த தலைப்புல அம்பேத்கர், நேரு, இந்திராவை விமர்சிக்கும் தலைவர்கள் அரசியல் செய்வது யார்? நீங்க உங்க பார்வை எப்படி இருக்கு இன்னைக்கு பார்லிமெண்ட் நடவடிக்கை குறித்து சொல்லுங்க.
அதாவது இன்றைக்கு உள்துறை அமைச்சர் அவர்களுடைய கருத்து என்பது மிகப்பெரிய ஒரு தலைவரை கேலி கூத்தாக, கேலி சித்திரமாக அவர் கருதுகிறார் என்பதை தெல்ல தெளிவாக எடுத்துரைக்கிறது முதல் கருத்து. அதற்கு காரணம் அவர் சொன்னது அம்பேத்கர் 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 என்றால் இன்றைக்கு ஒரு ஃபேஷன் ஆகிவிட்டது, ஏதோ ஒரு கேலி கூத்தான பொருள் போல அம்பேத்கரின் மாபெரும் தலைவரை சட்ட வரைவு சட்டப்பேரவையின் முன் முன்னாள் முதல் நிதி முதல் சட்டத்துறை அமைச்சர் அவர்களை, வரைவுக்கான முதல் தலைவர் அவர்களை, இவர்களை எல்லாம் இழிவுபடுத்தும் வகையில இன்னைக்கு அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தையை இன்றைக்கு இழிவுபடுத்தும் வகையில இந்திய நாட்டுடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் பேசிய கருத்து என்பது இதற்கு பின்னோட்டமாக இவர்களுக்கு உள்ள சித்தாந்தத்தின் பேரில் தான் இந்த கருத்து. It's not a slip of tongue. அதை ஏதோ ஒரு கருத்தை போன போக்குல தெரியாம சொல்லிட்டாரு அப்படின்லாம் நம்ம சொல்லிட முடியாது.
ம்
It's not a slip of tongue. ஏன்னு கேட்டீங்கன்னா, இவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல நியூ டெல்லி ஜூலை பன்னெண்டாம் தேதி அன்றைக்கு வந்த புத்தகத்துல, அன்றைக்கு வந்த பேப்பர் அது, இத தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு, நான் காட்டுறேன் பாருங்க.
சரி,
இதுல என்ன என்ன இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, அன்றைக்கு நேரடியாக சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் ஆர் எஸ் எஸ் மீது உள்ள தடையை எடுத்து வைப்பதற்காக க கருத்துக்கள் எடுத்து வைக்கிறார்.
ம்
அன்றைக்கு ஆர் எஸ் எஸ் அதை ஏற்றுக்கொண்டு அந்த தடையை எடுத்துக்கிறது. என்ன கருத்து அவர்கள் எடுத்து வச்சாங்கன்னா, இந்திய நாட்டுடைய அரசியலமைப்பு சட்டத்தை புறக்கணிப்பது, இந்திய தேசிய கொடியை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாதது, இது ரெண்டுக்காக தான் அவர்கள் மீது அந்த ஆர் எஸ் எஸ் மீது தடை செய்யப்பட்டது. அந்த தடையை எப்ப ஏத்துக்கிறாங்கன்னா, இது ரெண்டுத்தையும் ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னதுக்கு பின்பாக ஜூலை மாசம் பன்னெண்டாம் தேதி அவர்கள் சர்தார் வல்லபாய் பட்டேலின் கருத்துக்கு பின்பாக ஏற்றுக்கொள்கிறார்கள். இப்ப இப்ப ஒரு விஷயம் தெளிவாக புரியும். அரசியலமைப்பு சட்டம் என்பது கோல்வார்க்கருக்கும் பிடிக்கல, சர சாவர்கருக்கும் பிடிக்கல, அதுக்கு பின்னாடி வந்த பல இந்து மகாசபை தலைவர்களுக்கும் பிடிக்கல, ஜனசங்கத்துக்கும் பிடிக்கல, இன்றைக்கு இருக்க பாஜகவின் உள்துறை அமைச்சர் அவர்களுக்கும் பிடிக்கல.
இன்னும் பாக்கியே காணோம். ம். இன்னும் வரல.
இதன் மூலியமாக தெளிவாக தெரிகிறது. சரி, ஒரு பக்கம் இதை விட்டுருவோம்.
சரி, ம்
ரமேஷ்.
இரண்டாவது பக்கமாக ஆர் எஸ் எஸ் வந்து இன்றைக்கு வரைக்கும் ரெண்டாயிரத்தி மூன்று ரஷ்பிராமி யுவாதல் அப்படின்ற அமைப்பு வந்து கொடியேற்றுவதற்கு முன்பாக இவர்கள் நேரடியாக இதுவரைக்கும் அவர்களுடைய ஆஹ் அவர்களுடைய அலுவலகத்துல கொடி ஏத்தல. எந்த கொடிய? நம்மளுடைய இந்திய நாட்டு கொடிய ராஷ்டிர பிரேமி யுவாதல் ரெண்டாயிரத்தி ஜனவரி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒண்ணு அன்றைக்கு தான் வந்து நேரடியாக அவர்கள் ஆர் எஸ் எஸ் அலுவலகத்துல வந்து கொடியேற்றினாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து தொடர்ந்து கொடியேற்ற ஆரம்பிச்சாங்க. அப்ப இந்திய நாட்டு கொடியின் மீதும் இவர்களுக்கு பற்று கிடையாது, அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் பற்று கிடையாது. அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய the greatest legacy leader பாபா சாஹேப் அம்பேத்கர் மீதும் இவர்களுக்கு பற்று கிடையாது. ஒண்ணு, இது ஒரு பக்கம் வச்சிருவோம். இன்னொரு விஷயம் இவர்களுக்கு என்னன்னா, ஏன் தொடர்ந்து பாபா சாஹேப் அம்பேத்கர் மீது மட்டும் இவ்வளவு வன் வன்மம், இவ்வளவு காழ்ப்புணர்ச்சி? எங்களுடைய ராகுல் காந்தி தலைவர் அரசியலமைப்பு புத்தகத்தை என்றைக்கு கையில் எடுத்தாரோ அன்றையிலிருந்து இவர்களுக்கு நேரடியாக அரசியலமைப்பு சட்டத்தின் மீது மிகப்பெரிய காழ்ப்புணர்ச்சி. அது அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்து தந்த தந்தை பாபா சாஹிப் அம்பேத்கர் மீது காழ்ப்புணர்ச்சி. அன்றைக்கு இப்ப இந்திய நாட்டு பிரதமர் அவர்கள் பின்னாடி இயக்குனது டைரக்டர் அமித்ஷா, முன்னாடி நடித்தது இந்திய நாட்டு பிரதமர். தொட்டு கும்பிட்டார் பாருங்க. டைரக்டருக்கு வன்மம் இருக்கிறது, நடித்தவருக்கு வன்மம் இருந்தது போல காட்டிக்கொள்ளல. அதுதான் நம்ம தெளிவாக பார்க்க முடியுது. அப்ப இந்திய நாட்டு பிரதமர் அவர்கள் அன்றைக்கு அந்த அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை தொட்டு வணங்கியது எல்லாம் ஒரு நாடக மேடை, அது ஒரு அரசியலுக்காக செய்தார்கள்.
சரி
இதைத்தான் தெல்ல தெளிவாக காங்கிரஸ் கட்சியில நாங்க பல காலமாக சொல்லி வரோம். அரசியலமைப்பு சட்டம் என்ற ஆபத்து ஒன்று ஏற்பட்டால் அது அது மிகப்பெரிய ஆபத்து, சங் பரிவார பாசிச கும்பல்களால் தான் ஏற்படும் என்பதை நாங்க தெளிவாக சொல்லி வரோம். ஏன் அம்பேத்கர் அவர்களே சொன்னார், தெளிவாக சொல்கிறார், என்றைக்கு என்னுடைய அரசியலமைப்பு சட்டத்தை தவறாக உபயோகிக்கப்படுகிறார்களோ அன்றைக்கு அரசியலமைப்பு சட்டத்தை நானே எரிப்பேன் என்று அம்பேத்கர் அவர்களே சூளுரைத்தார்.
சரி சார்.
அதற்கு காரணம் தெளிவாக சங் பரிவார திட்டத்தை அன்றே தெரிந்திருந்தார் அம்பேத்கர் அவர்கள். அதுதான் இதற்கான முழுமையான காரணம்.
இப்ராஹிம், இப்ப இப்ராஹிம் சார் அவருடைய இதுக்கு உங்களுடைய நேரம் நீங்க எடுத்துக்கிடுங்க இப்ராஹிம்.
ஆமா ஆமா அதாவது கிட்டத்தட்ட என்சிஆர்பி டேட்டா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது Prevention of Atrocities Act P O A Dalit மக்கள் மீதும் எஸ்சி எஸ்டி மக்கள் மீதும் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பின்பாக அதோடைய சதவீதம் என்பது ரெண்டாயிரத்தி பதினாலுல பன்னெண்டு புள்ளி எழுபத்தி ஏழு சதவீதம். இது குழந்தைகள் மீதும் பெண்கள் மீதும் மற்றும் எஸ்சி எஸ்டியில இருக்கக்கூடிய ஆண்கள் மீதும் மூவர் மீது மூன்று பாலினம் மீதும் சேர்ந்து நடத்தப்பட்ட விகிதாச்சாரம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கிட்டத்தட்ட பதினாறு புள்ளி முப்பத்தஞ்சு சதவீதமாக இது உயர்ந்திருக்கிறது. ஒன்று கேள்வி ஒண்ணு தெளிவாயிடுச்சா? இது இந்த அதாவது யாருடைய அரசின் கீழே யாருக்கு அதிகப்படியான சித்திரவதைகள் ஏற்படுது என்பதை என்சிஆர்பி டேட்டா மூலியமாகவே தெல்ல தெளிவாக சுட்டிட்டு காட்ட முடியும். ஒன்று. சரி, எஸ்சி எஸ்டிக்கான அலோகேஷன் ஃபண்ட் இருக்குல்ல, அது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இதில் மட்டும் ஐம்பதாயிரம் கோடி ரூபாயை இன்றைக்கு வரைக்கும் நிலுவையில் வைத்துள்ளது இந்த பாஜக அரசு. நீங்க எப்படி வந்து தலித் மக்களுக்கும் எஸ்சி எஸ்டி மக்களுக்கும் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்களுக்கு நீங்கள் நலன் கருதி நீங்கள் செயல்படுகிறீர்கள் என்பதை நம்ப சொல்றீங்க. ஒண்ணு, இதை விட்டுருங்க. இதற்கு பின்பாக இருக்கக்கூடிய ஒரு கேள்வி கூட நீங்க முன் வச்சீங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இவர்கள் வந்து இதுக்கு இதற்கு உள்ளாத உள் அர்த்தம் கற்பிக்கும் வகையில தான் பேசினாரு, இதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு கேட்டதுக்கு அவர் அந்த வார்த்தையை கடந்து போயிட்டு தெளிவாக ஆமாம் இவர்கள் பேரளவில் தான் சொல்கிறார்கள்ன்றாங்க. நாங்க சொல்றோம் பேரளவுல நாங்க சொல்லல அப்படின்றதுக்கு பல ஆதாரங்கள் எங்களிடம் இருக்கு. அதெல்லாம் தாண்டி நாங்க அந்த மைய பொருளுக்கெல்லாம் வரல. நீங்க என்ன சொல்லி வந்தீங்க?
ரெண்டு பத்து ஆண்டு காலமாக அம்பேத்கர் மீது உங்கள் அம்பேத்கருடைய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் உங்கள் மீது கொண்ட பற்று என்ன? கிட்டத்தட்ட அரசியலமைப்பு சட்ட விதியின ஐந்து விதியை ஒரு நாடு ஒரு தேர்தலின் கீழே எண்பத்தி ஒன்பது, எழுபத்தஞ்சு, நூத்தி எண்பத்தி ஆறு, முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு, நூத்தி எழுபத்தி மூணு, முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு போன்ற எல்லா சட்டங்களையும் மாற்ற முன்படுவது யாரு? முன்னூத்தி ஐம்பத்தி ஆறை மாற்றினால் அது அதிபர் ஆட்சிக்கு ஈக்குவலாக, அது அதிபர் ஆட்சிக்கு சமமாக இந்திய நாட்டை கொண்டு வர முடியும் என்று நன்கு அறிந்து அறிந்து கொண்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற முன்படுவது யாரு? அப்ப நாங்க கேள்வி கேட்பது என்பது, அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற முன்வடிவம் செய்து கொண்டிருக்கிற இந்த பாஜக அரசு தந்தை, அதாவது அரசியல் தந்தை, எங்களுடைய அரசியல் ஆசான் இன்றைக்கு சட்ட மேதை அம்பேத்கர் அவர்களை இழிவாக பேசுவது என்பது நகைப்புக்குரிய விஷயமே அல்ல. பாஜக இவ்வாறு தான் செய்யும். காரணம், இவர்கள் நடந்து வந்த வழி, இவர்களுடைய இவர்களுடைய ஆசான் கோல்வால்கர் மற்றும் சாவர்கர் எடுத்து வைத்த ஒவ்வொரு திட்டங்களும் அப்படிதான் இருந்தது. இவர்கள் மூவர்ண கொடியவே ஏத்துக்கல. த பஞ்ச் ஆஃப் தாட்ஸ்ல தெளிவாக பேஜ் நம்பர் தொண்ணூத்தி எட்டுல தெளிவாக சொல்றார், the trinity colour will be the worshipped for our people. அந்த மூவர்ண கொடியை தான் நாங்கள் காவி கொடியை தான் வணங்குவோம் என்று சொன்னார். அப்ப அந்த அளவுக்கு வன்மம் கொண்டிருந்தார்கள். இந்திய தேசிய கொடியின் மீதும் அந்த சக்கரத்தின் மீதும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் அதிகமாக வன்மம் கொண்டிருந்தவர்கள் இவர்கள். சரி, இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல இருக்கிறதுல இந்தியாலேயே அதிகப்படியான Dalit prevention of atrocities act P O A எந்த எந்த மாநிலத்தில் அதிகமாக நிகழ்கிறது தெரியுமா? உத்தரப்பிரதேசத்தில் நிகழ்கிறது. எங்க நீங்க பதில் சொல்ல போறீங்க? சரி, நீங்க சொன்னீங்களே ஏழ்மையை ஒழிப்பதற்காக காந்தியுடைய குடும்பம் பேசியது அப்படின்னு சொன்னீங்கல்ல, எண்பது லட்சம் பேருக்கு அரிசி கொடுப்பேன்னு சொல்லிட்டு போர் ட்ரில்லியன் எக்கனாமியை குறித்து பேசுவது யார்? எண்பது லட்சம் பேர் இன்றைக்கு அரிசி உணவுக்கு தட்டுப்பாடாக இருப்பதானால் எப்படி இந்த நாடு வல்லரசாக இருக்க முடியும்? வல்லரசு பாதையில் எவ்வாறு செல்லும்? அதற்கு பதில் சொல்லுங்க. யாரு ஏழ்மையை ஒழிப்பே ஏழ்மையை ஒழிப்பேன் என்றது? யார் ரெண்டு கோடி பேருக்கு வேலை தருவேன் என்று சொன்னது? யாரு கருப்பு பணத்தை ஒழிப்பேன் என்று சொன்னது? யார் இன்றைக்கு அறுநூத்தி முப்பத்தி அஞ்சாவது இடத்தில் உலக பணக்கார பட்டியலில் இருந்தவரை இரண்டு ஆறாவது இடத்துக்கு கொண்டு போய் வைத்தது? நாலு புள்ளி அஞ்சு ஜிடிபி இன்றைக்கு யார் எட்டு புள்ளி ஆறு ஜிடிபி ஆக மாற்றியது? இன்றைக்கு ஒரு ஒரு பீப்பாயின் விலை நூறு ரூபாய், நூறு டாலர், நூத்தி பத்து டாலர், எண்பது டாலர் என்று குறைந்து சரிந்து வரும் நிலையிலும் பெட்ரோலும் டீசலும் விலையை உயர்த்தி முடித்து இன்றைக்கு சாமானிய மக்கள் தலையில பணத்தை அதிகமாக கட்டியது யார்? இது குறித்து பதில் சொல்லுங்க.
சரி
இன்னைக்கு அம்பேத்கர் மீது அதிகமாக குறையும் சாட்டுவது பாஜகவின் எளிதான தத்துவம், அது கோட்பாடு, அதை அவர்கள் செய்கிறார்கள்.
சரி
அது பாராளுமன்ற குறிப்பில் கூட ஏத்துவாங்க.
சரி.
அந்த அளவுக்கு அவர்களுக்கு அதுக்கான வழிவகை செய்திருக்கிறார்கள் அவர்களுடைய ஆசான்கள்.
அம்பேத்கர் பாரத ரத்னாவை பத்தியோ தன்னை தூக்கி நிறுத்தணும்னு நினைக்கல, அவருடைய கருத்தியல் வெற்றி பெற்றுக்கிறதா
அவர் நினைக்கலைங்க, அவர் நினைக்கலைங்க. அவருடைய பணிக்கு நீங்கள் நன்றி உள்ளவர்கள் தானே.
அது செய்யணும். அவருடைய கருத்தியல் இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்கா?
ஏன்
நீங்க ரெண்டு
அவரை
தவறினார்கள்?
பேரும் சண்டை பிடிச்சிட்டே இருந்தா
கேலி கூத்தாக்கியது யார்?
எப்பொழுது செய்தார்கள் தெரியுமா?
அவரை கேலி கூத்தாக்கியது யார்?
எண்பதுல எண்பதுல அவருக்கு பத்ம
அதை சொல்லுங்க. அவரை கேலி கூத்தாக்கியது யார்? அவரை அவரை ஹிந்து கோட் பில்லின் போது அன்றைக்கு அவர் நேருடைய புகைப்படத்தையும் அம்பேத்கருடைய புகைப்படத்தையும் எரித்தது யார்? அதையும் சேர்த்து சொல்லுங்க.
ஏங்க உங்க பேச்சு பேசும்போது ஏங்க
இந்த ஒவ்வொரு இடத்துல
சொல்லாட்டு, நீங்க பதில் சொல்லுங்க.
உங்க வாய்ப்பு இருக்கும்போது எனக்கு என்னுடைய என்னுடைய பொருள் நிறைய பேச வேண்டியிருக்கு.
இல்ல இல்ல உங்களுடைய நேரத்தை நான் எடுக்கல.
உங்களுக்கு பதில் சொல்லிட்டு இருந்தா மக்களுக்கு பல விஷயங்கள் சொல்ல வேண்டியிருக்கு.
ஆனா நீங்க சொல்லிட்டு போறீங்கல்ல ஒரு கருத்து, அந்த கருத்து இருக்குல்ல, அந்த கருத்துக்கான ஆதாரம் கேட்கிறோம்.
அம்ப அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு இருங்க ஐயா, நீங்க நீங்க இந்த மாதிரி மடைமாற்றம் செய்யாதீங்க.
நீங்க எழுநூத்தி எண்பத்தி எழுநூத்தி மடைமாற்றம் கிடையாது, எழுநூத்தி எண்பத்தி ஆறு பேருன்றீங்கல்ல.
அதுக்கு இன்னொரு விவாதம் வச்சுக்கோங்க. அவர்கிட்ட சொல்லி கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம்
சரி
சட்டம்
அமைதியா இருங்க
சார்,
சட்டம் முன்னு
ஐயா,
ஐயா நிறைய கருத்து.
சட்டம்
கொஞ்சம் அமைதியா இருங்க. எனக்கு சில கருத்து இருக்கு, அமைதியா இருங்க.
இல்ல நீங்க சொல்லுங்க, அது தவறு இல்ல.
நீங்க உங்க கருத்து பேசும்போது நான் வந்தேனா?
சரி
நீங்க இல்ல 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 நீங்க அதெல்லாம் சொல்லாதீங்க.
என்னுடைய கருத்தை பேசுவதற்கு கூட உங்களுக்கு முடியலைன்னு சொன்னா
சட்டம் இங்க பாருங்க, நான் ஏன் கருத்து பேசுவேன்?
S R S
இது என்ன இப்படி ஒரு ஒரு கட்சியிலிருந்து ஒரு ஒரு ஆள்
ஜனநாயக அடிப்படையில என்னுடைய கருத்தை நான் பேசுவேன், நீங்க அதை
sir S
இப்படியா பேசுவாங்க?
நிப்பாட்ட முடியாது.
S R S sir கொஞ்சம் இருங்க.
ஜனநாயக அடிப்படையில
எஸ்ஆர்எஸ் இப்ராஹிம்
தவறு, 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 நீங்க
என்னுடைய என்னுடைய கருத்தை
ஐயா ஐயா
செய்யறது தவறு.
நான் பேசுவேன்.
ஐயா ஃபினிஷ் பண்ணிட்டு நீங்க முடி நேரம் முடியுது, நேரம் முடியுது.
அடக்க திருத்தம் ஒரே ஒரு திருத்தம், நேரு அவர்கள் சட்ட அமைச்சராக இவரை நியமிக்கவில்லை.
சரி சரி
இல்ல தவறான கருத்து திரும்பி திரும்பி அவர் சொல்ற கருத்துக்கு திரும்பி அமைதியாகலாம் இருக்க முடியாது.
காந்திக்கும் நேருக்கும் பல கடித தொடர்புகள், பல பேச்சுவார்த்தைகள் நடந்த ஆவணங்கள் இருக்கின்றன.
சரி, ரைட்
எனவே காந்தியினுடைய
நித்யானந்தம் அவர்கள் சொல்வது
ரைட்
கட்டாயத்தின் பேரில் தான் இவர் சட்ட அமைச்சரானார்.
தவறான கருத்து, அந்த இடத்துல பதிவிடுங்க.
ரைட் ரைட் சரி, எஸ்ஆர்எஸ் நம்ம ரெண்டாவது பேசலாம் சார்.
தவறான கருத்து. சட்டத்துறை அமைச்சர் அவர்களை நியமித்தது நேரு தான்.